இந்த பூமியில இருந்து நம்மளை மீட்டுக் கொண்டார். பாவத்திலிருந்து, பாவத்திலிருந்து இயேசு நம்மளை மீட்டுக் கொண்டார். உண்மையாக உன்னில் அன்பு வைத்தவர் அவரே, உலக தோற்றம் முதல் தெரிந்து கொண்டவர் அவரே. உண்மையாக உன்னில் அன்பு வைத்தவர் அவரே, உலக தோற்றம் முதல் தெரிந்து கொண்டவர் அவரே. உனக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டாரே, உன்னை மீட்க தன்னுயிரை தந்து விட்டாரே. உனக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டாரே, உன்னை மீட்க தன்னுயிரை தந்து விட்டாரே. அவர்தான், அவர்தான், அவர்தான் இயேசு. அவர்தான், அவர்தான், அவர்தான் இயேசு. அவர்தான், அவர்தான், அவர்தான் இயேசு. அவர்தான், அவர்தான், அவர்தான் இயேசு. ஒரு தந்தை போல நம்மை தூக்கி சுமப்பவர், நம் தாயினும் மேலாய் நம்மில் அன்பு வைத்தவர். அவர் யார், யார், யார் தெரியுமா? அவர் யார், யார், யார் தெரியுமா? பெத்லகேமில் பிறந்தவராம், சத்திரத்தில் பிறந்தவராம், பெத்லகேமில் பிறந்தவராம், சத்திரத்தில் பிறந்தவராம், பாவிகளை மன்னிக்க வந்தவராம். அவர் யார், யார், யார் தெரியுமா? அவர் யார், யார், யார் தெரியுமா? மரித்து விட்டார் இயேசு என்று கவலைப்படாதே, மீண்டும் உயிர்த்து விட்டார் என்பதை நீ மறந்து விடாதே. மரித்து விட்டார் இயேசு என்று கவலைப்படாதே, மீண்டும் உயிர்த்து விட்டார் என்பதை நீ மறந்து விடாதே. நாங்கள் சொல்லும் இயேசு உண்மையுள்ளவர், நீ அழைத்தால் ஓடி வந்து பேசும் தெய்வம். நாங்கள் சொல்லும் இயேசு உண்மையுள்ளவர், நீ அழைத்தால் ஓடி வந்து பேசும் தெய்வம். நாங்கள் சொல்லும் இயேசு உண்மையுள்ளவர், நீ அழைத்தால் ஓடி வந்து பேசும் தெய்வம். நாங்கள் சொல்லும் இயேசு அவர் உண்மையுள்ளவர், நீ அழைத்தால் ஓடி வந்து பேசும் தெய்வம். அவர்தான், அவர்தான், அவர்தான் இயேசு. அவர்தான், அவர்தான், அவர்தான் இயேசு. அவர்தான், அவர்தான், அவர்தான் இயேசு. அவர்தான், அவர்தான், அவர்தான் இயேசு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இப்போது இவ்வளோ ஆடல் பாடல் ஏன்? ஏன்னா எங்களுடைய வாழ்க்கையில என் ஆண்டவர் இயேசு எங்களுக்கு அற்புதத்தை செய்திருக்கிறார். ஒவ்வொரு வாழ்க்கையிலும் என் ஆண்டவர் இயேசு அற்புதத்தை செய்திருக்கிறார். நாங்கள் எவ்வளோ துன்பத்தில துயரத்தில இருந்தோம். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு கொடுத்த அந்த சமாதானத்தை, எங்களுக்கு துடைத்த அந்த கண்ணீரை உங்களுக்கும் துடைக்க கர்த்தர் எவ்வளவு நீங்க வேதனையோட இருக்கிறீங்க, எவ்வளவு கவலையோட இருக்கிறீங்க, எவ்வளவு துக்கத்தோடு இருக்கிறீங்க. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உம்முடைய இதயத்தின் கதவை தட்டுகிறார். உம்முடைய இதயத்தின் கதவை தட்டுகிறார். அவருடைய வருகை சமயமா இருக்கிறது, நீங்கள் மனம் திரும்புங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் ஆண்டவர் இயேசு உங்க இதயத்தின் வாசற்படியிலே என் ஆண்டவர் இயேசு நின்று கொண்டு தட்டுகிறார். உங்க இதயத்தின் கதவை தட்டுகிறார். உங்க உள்ளத்துல ஒரு சின்ன இடத்தை கொடுத்தீங்கன்னா என் ஆண்டவர் இயேசு உங்க உள்ளத்துல வாசம் செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களுடைய எல்லா கண்ணீர்கள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம், துன்பங்கள் இருக்கலாம், துயரங்கள் இருக்கலாம். என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நீ நோக்கி கூப்பிடும் போது எல்லாத்தையும் அவர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். என் ஆண்டவர் இயேசு ஒருபோதும் அவர் மாறாதவர். இந்த உலகம் மாறி போகலாம், கூட பிறந்தவர்கள் மாறி போகலாம், கூட பிறந்த சகோதரர்கள் உங்களை விட்டு விலகி போகலாம். என் ஆண்டவர் இயேசு ஒருபோதும் உங்களை விலகாத என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. என் ஆண்டவர் இயேசு ஒருபோதும் அவர் மாறாதவர். கூட பிறந்த சகோதரர் கூட மாறி போகலாம், கொடுத்த வாக்குகளை அவர்கள் மறந்து போகலாம். என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருபோதும் வாக்கு மாறாதவர். உலகம் கொடுக்காத சமாதானத்தை என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தர வல்லவராக இருக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் சொல்லுகிறார். யார் சொல்ல முடியுங்க? இந்த உலகத்துல யார் சொல்ல முடியும்? நான் உனக்காக ஜீவனை விடுவேன், நான் உனக்காக ரத்தத்தை சிந்துவேன், நான் உனக்காக காயப்படு, யாரு சொல்ல முடியும்? என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே உங்களுக்காக எனக்காகவும் ஜீவனை விட்டிருக்கிறார். மரித்து மூன்றாம் நாள் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்து வந்திருக்கிறார். அவர் மரித்தவர் மரித்தவராய் அல்ல, என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கு அவர் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். அன்றைக்கு செய்த அற்புதங்கள் இன்றைக்கு அவர் செய்து கொண்டிருக்கிறார். மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினவர், குஷ்டரோகிகளை சுகப்படுத்தினவர் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே. என் ஆண்டவர் இயேசு அவ்வளவு உண்மை உள்ளவராக இருக்கிறார். யாரும் பாரமாக இருப்பவருடைய நோக்கம் கிடையாது, யாரும் கண்ணீரோடு இருப்பவருடைய சித்தம் அல்ல. என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உன் கண்ணீரை துடைக்க இந்த பகுதியில் வந்திருக்கிறார். இதயத்தின் கதவை தட்டுகிறார். அம்மா, யாரும் உங்களுக்கு கொடுக்க முடியாத சமாதானத்தை என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம், எப்படிப்பட்ட நீங்க தள்ளப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம், கடன் பிரச்சனையில சிக்கிக் கொண்டிருக்கலாம். என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்னைக்கு சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் சொல்லுகிறார். ஒரு பழமொழி இருக்கிறது, நான் பெற்ற இன்பம் தெருவிலே இன்பம் என்று. இவரை பேசுகின்ற ஒரு உத்தமன் அல்ல. ஒரு பாவ பழக்கத்துல குடியில நான் சிக்கிக் கொண்டிருந்தேன். யார் இந்த சமாதானம் கொடுக்க முடியும்? யார் இந்த குடியிலிருந்து விடுதலை தர முடியும்? இதுபோல் சுவிசேஷம் அறிக்கும் போது என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை என்னை தொட்டது.
என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் என்றும் என்றும் மாறாதவர். அவர் எப்போது நம்மோடு பேசுவார் நமக்கு தெரியாது. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களுடைய இதயத்தின் கதவை தட்டுகிறார். உங்க இதயத்தில் வாசம் செய்ய அவர் துடிக்கிறார் அம்மா. உங்க கண்ணீரை துடைக்க வல்லவராக இருக்கிறார். உங்களுடைய கடன் பிரச்சனை மாற்ற வல்லவராக இருக்கிறார். உங்களுடைய வேதனையை மாற்ற வல்லவராக இருக்கிறார். என் ஆண்டவர் இயேசு உங்க உள்ளத்திலே வாசம் செய்ய அவர் துடிக்கிறார். இந்த இயேசு யாருன்னா குஷ்டரோகிகளை சுகப்படுத்துகிறவர், மரித்தவர்களை உயிரோடு எழுப்பின என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கின்றோம். இது பொய் அல்ல, இது சரித்திரம். இது சரித்திரம் படைத்த என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இன்றைக்கும் அவருடைய வேதம் ஒரு பொழுதும் இது பாட்டு புஸ்தகம் அல்ல, ஏதோ கதை புஸ்தகம் அல்ல, இது ஜீவ புஸ்தகம். இது பரலோகம் கொண்டு போகிற புஸ்தகம், ஜீவனை மாற்றுகிற ஒரு ஜீவ புஸ்தகம். என் ஆண்டவர் இயேசு உங்கள் வீட்டின் கதவை தட்டுகிறார். உங்களிடத்துல வாசம் பண்ண துடிக்கிறார் அம்மா. இங்க வாங்க, என் ஆண்டவர் இயேசு உங்களுடைய கண்ணீரை மாற்றுவார், உங்களுடைய வேதனைகளை மாற்றுவார், உங்களுடைய துக்கத்தை மாற்றுவார். என் ஆண்டவர் இயேசு உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் சொல்லுகிறார். நீங்க எப்படியாப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, என் ஆண்டவர் இயேசு உங்களை கரம் நீட்டி நீங்க அழைக்கிறார். இது வாழ்க்கை, இது உலகமான வாழ்க்கை அன்பு தராதுமா. இந்த உலகத்தின் வாழ்க்கை சமாதானத்தை தராதம்மா. இந்த உலகத்தின் வாழ்க்கை உங்களுக்கு நிம்மதியை தராது. என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே உங்களுக்கு நிம்மதியை தர முடியும், ஒரு நல்ல சுகவாழ்வை தர முடியும். இது ஏமாற்றுகிற உலகம். என் ஆண்டவர் இயேசு உங்களை கரம் நீட்டி அழைக்கிறார். அவருடைய பரலோக ராஜ்யத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்தும்படி இன்றைக்கு உங்கள் பகுதியில் வந்திருக்கிறார். என் ஆண்டவர் இயேசு உங்களை நேசிக்கிறார். என் ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு யாருன்னா ஜெபிக்கணும்னா வாங்க, உங்களுக்கு ஜெபிக்கிறதுக்காக ஊழியர்காரங்க இருக்கிறாங்க. என் ஆண்டவர் இயேசு உங்களுடைய எல்லா துக்கத்தை மாற்றுவார், கண்ணீரை மாற்றுவார், வேதனைகளை மாற்றுவார். என் ஆண்டவர் இயேசு ஒருபோதும் ஒரு மாறாதவர். ஒரு சின்ன ஒரு கடுகளவு உங்களுக்கு விசுவாசம் இருந்தா வாங்க, என் ஆண்டவர் இயேசு உங்களுடைய எல்லா துக்கத்தை மாற்றுவார், உங்களுடைய வேதனைகளை மாற்றுவார், உங்களுடைய கண்ணீரை மாற்றுவார். எங்களை மாற்றின தேவன் உங்களை மாற்ற வல்லவராக இருக்கிறார்.
இன்னும் அதிகமாய்,
இன்னும் அதிகமா
இந்த ஆண்டவர் இயேசுவை அறிந்து கொள்ள 7வது தெரு 4893 நம்பர், 7வது தெரு.